Hello guys, welcome to my channel. இந்த வீடியோ சீரீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டோட பேசிக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். எவ்ரி வீக்கெண்ட் வந்து ஒரு வீடியோ வந்து இந்த சீரீஸில் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். அந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா டாபிக்ஸும் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பங்கு சந்தைனா என்ன? ஸோ பங்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து மூணு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஷேர்ஸ், பாண்ட்ஸ், டெரிவேட்டிவ்ஸ். இப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட்னாலே வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனியோட ஷேர்ஸை வந்து பை செல் டிரான்சாக்ஷன் இதான் வந்து பேசிக்காக நடக்கும். இப்போ வந்து பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்க கம்பெனிஸ் இருக்குது. அந்த கம்பெனிஸ் வந்து டெய்லி பேசிஸில் வந்து ஹியூஜ் பை செல் டிரான்சாக்ஷன் வந்து நடக்கும். டிபெண்ட்ஸ் ஆன் the கம்பெனியோட மார்க்கெட் சைஸ் பொறுத்து. செகண்டு பார்த்தீங்கன்னா வந்து பாண்ட்ஸ். இப்போ கவர்மெண்ட் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணதுக்கு இல்லை அவங்களோட டெப்டை வந்து அடைக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட் பாண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க பப்ளிக்கு. அவங்க வந்து per annum or 5 years or 10 years பேசிஸில் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் செட் பண்ணிவிட்டு, ஸோ மோஸ்ட்டாக வந்து அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அரௌண்ட் 6 to 8% இருக்கும். அந்த பாண்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம டிமேட் அக்கௌண்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த பாண்ட்ஸை வந்து வாங்கிக்க முடியும். தேர்டு பார்த்தீங்கன்னா டெரிவேட்டிவ்ஸ். டெரிவேட்டிவ்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்ஸோட ஒரு அண்டர்லையிங் அசெட். அதாவது ஷேர்ஸோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அதை பேஸ் பண்ணி தான் டெரிவேட்டிவ்ஸோட மூவ்மெண்ட்டும் இருக்கும். ஸோ டெரிவேட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து ஷேரோட ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன் மாதிரி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்னு ரெண்டு இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம போக போக கவர் பண்ணுவோம். இப்போதைக்கு பேசிக்ஸாக வந்து இந்த மூணு பெரிய பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்டில் வந்து இருக்குது. இந்த மூணுத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தோம்னா நம்ம வந்து பை செல் டிரான்சாக்ஷன் வந்து பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஸ்லைட் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பங்கு சந்தையில் வந்து ஒரு கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து பை செல் டிரான்சாக்ஷன் வந்து நடக்குது, எப்படி வந்து நம்ம வந்து பை செல் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். ஸோ இந்த கம்பெனியோட ஷேர்ஸ் எல்லாமே இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்கிற இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா NSE, BSE அப்படின்ற ரெண்டு பெரிய எக்ஸ்சேஞ்ச் இருக்குது.
ஃபர்ஸ்ட் வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. ஸோ லேட்டர் வந்து என்எஸ்சி தான் செகண்டாக வந்துச்சு. ஸோ நம்ம ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை வந்து நம்ம பை செல் பண்ண முடியும்னா அது வந்து டேரெக்டாக வந்து எக்ஸ்சேஞ்சில் தான் பண்ண முடியும். அது வந்து நம்ம வந்து அஸ் அ பப்ளிக் வந்து நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து டேரெக்டாக எக்ஸ்சேஞ்சில் வந்து பையோ செல்லோ பண்ண முடியாது. அதுக்காக தான் மிடில் மேன் ஒன்று கொண்டு வந்தாங்க, ப்ரோக்கர். ஸோ இந்த ப்ரோக்கர் பார்த்தீங்கன்னா ஜெரோதா, க்ரோ, அப்ஸ்டாக்ஸ் அந்த மாதிரி சில ப்ரோக்கர்ஸ் இருக்காங்க, மிடில் மேன். ஸோ இவங்க வழியாக தான் நம்ம வந்து ஒரு ஷேரை வந்து பையோ இல்லை செல்லோ வந்து பண்ண முடியும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு கம்பெனியோட வந்து ஸ்டாக் வந்து intraday, long term, medium term, short term வந்து ட்ரேட் ஆகுது. இப்போ வந்து பையர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷேரோட பை பண்ணுறாங்கன்னா அதை வந்து பிட் பண்ணுவாங்க. பிட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா செல்லர்ஸ் வந்து அதை வந்து செல் பண்ணுவாங்க அவங்களுக்கு ஏற்ற ப்ரைஸ் மாதிரி. ஸோ இந்த ரெண்டு ப்ரைஸும் வந்து எப்போ வந்து மீட் ஆகுதோ அப்போ வந்து அந்த டிரான்சாக்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வந்து ட்ரேடிங் வந்து நடக்குது. ஸோ நம்ம ப்ரீவியஸ் சைடில் பார்த்த மாதிரி பிட் அண்ட் ஆஸ்க் ரெண்டு இருக்குது. ஸோ இந்த பிட் யார் பண்ணுவாங்கன்னா பையர்ஸ், இந்த ஆஸ்க் யார் பண்ணுவாங்கன்னா செல்லர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து டாடா மோட்டார்ஸோட ஷேர்ஸ் வந்து ஒரு 100 ஷேர். இப்போ 100 ஷேர் வந்து ஒருத்தவங்க வந்து 2081.25 அப்படின்ற ரேட்டில் வந்து அவங்க வந்து விற்க போகிறாங்க. ஸோ இந்த 100 ஷேர் வந்து அவங்க let's say assume வந்து ஒரு 1 இயர் முன்னாடி வாங்கியிருக்காங்க. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 1800 அப்படின்னு அசியூம் பண்ணிக்கோங்க அதோட ப்ரைஸ். ஸோ இது வந்து அன்னைக்கு வந்து அவங்க 2081.25 வந்து செல் பண்ண போகிறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஆர்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட ஆர்டர்ஸ். இதில் வந்து நிறையா நம்பர் ஆஃப் குவான்டிட்டிஸும் அவங்க வந்து நம்ம பிட்டில் வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து 2 குவான்டிட்டிஸ், சில பேர் வந்து 1 or 2, சில பேர் வந்து 1 lakh. So sellers என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஸோ பையர்ஸ் என்ன பண்ணுவாங்க, கம்மியான ப்ரைஸில் வாங்கி அதிகமான ப்ரைஸில் வந்து செல் பண்ணுவாங்க. ஸோ செல்லர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மோஸ்ட்டாக வந்து இன்ட்ராடே வந்து பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு ஷேரை வந்து செல் பண்ணிட்டு அதை வந்து ரொம்ப நாளுக்கு வந்து ஹோல்ட் பண்ண முடியாது. ஸோ நம்ம ஷேர் வந்து செல் பண்ணோம்னா இன்ட்ராடே, அதாவது காலையில் வாங்கி நம்ம ஈவினிங் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம செல் பண்ணிடணும். அதான் வந்து பேசிக்காக வந்து மார்க்கெட்டில் வந்து நடக்கும். ஸோ இந்த செல்லர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஹை ப்ரைஸில் வந்து வாங்குவாங்க. இல்லை சேஃபாக அசியூம் வந்து இதில் வந்து 2090 இதில் வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு 100 குவான்டிட்டி வந்து செல் பண்ணியிருக்காங்க.
காலையில். இது என்ன ஆகுதுன்னா ஒரு 1 or 2 ஹவர்ஸில் வந்து 2081.50 வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுறாங்க. ஸோ செல் என்ன நடக்கும்னா வந்து 2090 வாங்கியிருக்காங்க, அவங்க 2081.50 வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்போ வந்து பிட்டில் வந்து யாராவது 2081.50 ஆர்டர் வந்து யாராவது ப்ளேஸ் பண்ணாங்கன்னா 2081.50 யாராவது வந்து பை பண்ண ஆர்டர் வந்து ரெடியாக இருந்துச்சுன்னா இந்த ஆர்டரும் இந்த ஆர்டரும் வந்து மேட்ச் ஆகும். ஸோ எப்போ வந்து இந்த ப்ரைஸ் வந்து மேட்ச் ஆகுதோ ஸோ இவங்க கிட்ட இருந்து இந்த 100 குவான்டிட்டிஸ் வந்து பையர்ஸ் கிட்ட போயிடும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்டரும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பெக்டிவ் ப்ரைஸில் வந்து மேட்ச் ஆச்சுன்னா அந்த ஆர்டர் வந்து டிரான்சாக்ஷன் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ இதான் வந்து பேசிக்காக வந்து வேர்ல்டில் வந்து எல்லா ஷேர்ஸும் வந்து இப்படி தான் ட்ரேட் ஆகும். பிட் அண்ட் ஆஸ்க் இந்த பிரின்சிபலில் தான் வந்து ட்ரேட் ஆகும், based on supply and demand. So இந்த ஸ்லைடில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஷேர் மார்க்கெட்டில் வந்து ட்ரேடிங்கோ இல்லை இன்வெஸ்டிங்கோ பண்ணணும்னா நம்மளுக்கு என்னென்ன தேவை அடிப்படையான்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட். இப்போ வந்து நம்ம பேங்க்ல வந்து அக்கௌண்ட்டு யாருக்காவது வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் தேவை இல்லையா? ஸோ அதில் வந்து நம்ம வந்து மணி போட்டு வச்சுப்போம். அதே மாதிரி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணோம்னா ஒரு ஷேரை வந்து பை பண்ணணும் செல் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் தேவை. ஸோ டிமேட் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த based on the demat account ஹோல்டர்ஸோட volume பார்த்தீங்கன்னா இதான் வந்து டாப் 4 டிமேட் அக்கௌண்ட்ஸ் இப்போ இந்தியாவில். Zerodha, Upstox, Groww, Angel One. இப்போ வந்து மேஜராக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெரோதாவும் குரோவும். ஏன்னா அதோட யூஐ வந்து சிம்பிளாக இருக்கும், அதோட யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து சிம்பிளாக இருக்கும். ப்ளஸ் வந்து பெருசாக எதுவும் இஷ்யூஸ் எதுவும் அவ்வளோ வராது. ஜெரோதா முன்னாடியெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ வந்து ரெக்டிஃபை பண்ணுறாங்க, அவ்வளோவே எதுவும் வரதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்காக வந்து நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு ப்ரோக்கரேஜ்க்கும் அந்த ப்ரொசீஜர் வேறு. ஸோ அவங்களோட வெப்சைட் போனீங்கன்னா வந்து ஆன்லைன்லேயே ப்ராசஸ் இருக்கும். அது வந்து 1 or 2 டேஸில் வந்து ஆக்டிவேட் பண்ணுறவங்க. So once demat account open பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரேடிங்கோ இல்லை இன்வெஸ்டிங்கோ பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். செகண்டு பார்த்தீங்கன்னா கேபிட்டல். இப்போ வந்து எப்படி பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் இருந்தால் தான் வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் இல்லையா? அதே மாதிரி வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து கேபிட்டல் நம்ம வந்து லோட் பண்ணணும், ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கேபிட்டல் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். இப்போ வந்து எஸ்பிஐயோட ஷேர் வந்து 500 ரூபாய் இருக்குன்னா நம்ம ஒரு 10 குவான்டிட்டி வாங்க போகிறோம்னா நம்மக்கிட்ட வந்து 500 ரூபாய் வந்து தேவைப்படும்.
ஸோ அந்த 500 ரூபாய் வந்து நம்ம வந்து ஃபண்டாக வந்து இந்த டிமேட் அக்கௌண்ட் வந்து நம்ம லோட் பண்ணணும். இந்த 500 ரூபான்றது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ இந்த எம்ஆர்எஃப்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷேரே பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ரூபாய். ஸோ அது வந்து நம்ம ஒரு 2 ஷேர் வாங்கினாலே நம்ம வந்து ஒரு 2.6 லேக்ஸ் வந்து தேவைப்படும். So depends on the price of the stock நம்ம வந்து அந்த ஃபண்டை வந்து நம்ம வந்து லோட் பண்ணணும். ஸோ செகண்ட் வந்து கேபிட்டல் ரெடி பண்ணோடனே தேர்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரேடிங் ஸ்டைல் ஃபாலோ பண்ண போகிறோமா இல்லை இன்வெஸ்டிங் ஸ்டைல் ஃபாலோ பண்ண போகிறோம் நம்ம ரெடி பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் தான் பண்ண போகிறோம்னா நம்ம வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் என்ன, ஒரு கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட், கம்பெனியோட P&L statement, அப்புறம் அதோட அசெட்ஸ், லயபிலிட்டிஸ், அதோட ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன், அதோட பிஇ ரேஷியோ, பிபி ரேஷியோ, அதோட புக் வேல்யூ. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி அந்த ஸ்டாக் வந்து அண்டர் வேல்யூடா ஓவர் வேல்யூடா, அந்த ஸ்டாக் வந்து ஃபியூச்சரில் க்ரோத் எப்படி இருக்கும், அந்த கம்பெனியோட ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் எப்படி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். அனலைஸ் பண்ணி அந்த ஸ்டாக் வந்து வாங்கி நம்ம வந்து லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ண போகிறோம். இது வந்து இன்வெஸ்டிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்ட்ராடே, ஷார்ட் டேர்ம், மீடியம் டேர்ம்லாம் இருக்குல்ல, அதாவது ஒரு ஸ்டாக் வாங்கி அன்னைக்கு மார்க்கெட் முடிஞ்சதுக்குள்ளேயே செல் பண்ணுறது, அன்னைக்கு ஸ்டாக் வாங்கி ஒரு 1 or 2 weeks hold பண்ணி செல் பண்ணுறது, இல்லை 1 or 2 months hold பண்ணி செல் பண்ணுறது. இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வந்து யூஸ் பண்ண முடியாது, டெக்னிக்கல் அனாலிசிஸ் யூஸ் பண்ணணும். ஏன் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் யூஸ் பண்ண முடியாதுன்னா, நம்ம ஷேரை வந்து ஷார்ட் டேர்மில் ட்ரேட் பண்ண போகிறோம்னா அந்த ஷேரோட எக்ஸாக்டான பாயிண்ட் வந்து தெரியணும், எப்போ என்ட்ரு பண்ணணும், எப்போ எக்ஸிட் பண்ணணும். ஸோ அந்த பாயிண்ட் வந்து நம்மளுக்கு தெரியணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த ஷேரை வந்து கரெக்டாக நம்ம வந்து அந்த மூவ் வந்து கேப்சர் பண்ண முடியும். இப்போ ரேண்டமாக ஏதோ ஒரு பாயிண்ட் என்டர் ஆகணும்னா அந்த ஸ்டாக் வந்து கீழேயும் போகலாம், இல்லை மேலேயும் போகலாம். ஸோ நம்மளுக்கு வந்து தெரியணும் எந்த பாயிண்ட்ல என்டர் ஆகணும், எந்த பாயிண்ட்ல வந்து நம்ம வந்து எக்ஸிட் ஆகணும்னு. ஸோ அதுக்கு தான் வந்து கரெக்டான என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட் வந்து நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் யூஸ் பண்ணி வந்து நம்ம ஃபைண்ட் பண்ண முடியும். ஸோ இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. Price action, harmonics, Gann, support and resistance. So இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது.
ஸோ இந்த மெத்தடில் ஏதோ ஒரு மெத்தட் நம்ம வந்து ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கோட பையோட என்ட்ரி பாயிண்ட் எப்போ வந்து நம்ம வந்து செல் பண்ணணும், அது மாதிரி எவ்வளோ ஸ்டாப் லாஸ் வச்சு நம்ம வந்து ட்ரேட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் யூஸ் பண்ணி நம்ம கற்றுக்க முடியும். ஸோ அப்கமிங் வீடியோஸில் வந்து எப்படி நம்ம வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ், அப்புறம் இதோட ஷேர் பை பண்ணால் எப்படி ஸ்டாப் லாஸ் செட் பண்ணலாம், எப்படி வந்து டார்கெட், ஸோ அதை பற்றிலாம் நம்ம வந்து பார்க்கலாம் ப்ரீஃபாக. ஸோ இந்த வீடியோஸ் என்ன டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.